3 நாளா நிறைய பேர் கால் பண்ணி இந்த தாடிக்கார பேத்தியை பத்தி நீங்க ஒரு வரியாவது போடுங்க, 3 நாளா வந்து இதுல ஒரே வீடியோ மேல வீடியோ வருது, நீங்க ஏன் உங்க கருத்தை தெரிவிக்கலன்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணதால இந்த பதிவை நான் போடுறேன். அதாவது இந்த தாடிக்கார பேத்தி கிட்ட சொல்ற ஒரே விஷயம் தான், ஒரே கருத்து தான். IamSorryAyyappa உள்ள வந்தா என்ன தப்பா அப்படின்னு நீங்க கேட்டீங்க. அந்த வரிகள் தப்பானா தப்பு தான். மேடையில ஏறினா என்ன ஒன்னா பாடணும்னு அர்த்தம் கிடையாது. நான் அந்த தாடிக்கார பேத்திக்கிட்ட கேக்குறேன், ஒரு கணவன் மனைவிக்குள்ள நடக்கிறது வந்து எழுதி கொடுத்துட்டாங்கன்னா அதை அப்படியே நீங்க மேடையில ஏறி பாடிடுவீங்களா? உங்களுக்கு சுயமா அறிவு இல்லை. ஏங்க, வேற மதத்துல இருக்கிறவங்க நீங்க வந்து இங்க வந்து ஐயப்பனை பத்தி வந்து இந்த மாதிரி பாடுறது தவறு இல்லையா? உங்க மதத்துக்குள்ளேயே 1000 பிரிவுகள் இருக்குது, அது உங்களால சேர்க்க முடியுதா? இல்ல அதை சேர்க்கிற மாதிரி ஏதாவது பாட்டு தான் நீங்க மேடையில பாடி இருக்கிறீங்களா? உண்மையாலுமே நீங்க ஐயப்பனை வந்து தரிசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 48 நாள் ஒரு மண்டலம் வந்து நீங்க விரதம் இருங்க, நிச்சயமா அந்த ஐயப்பன் வந்து உங்க கனவுலையாவது வந்து தரிசனம் தருவார். இந்த பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி வந்து பாடுறவங்களா இருந்தாலும் சரி, இதை வச்சு அரசியல் பண்றவங்களா இருந்தாலும் சரி, தயவு செய்து மக்கள் புறக்கணிக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கருப்பர் கூட்டம்னு சொல்லி அவங்க மதத்தை சேர்ந்தவரை வந்து அங்கங்கமா வந்து அசிங்கமா எந்த அளவுக்கு பேசுறாங்கன்னு தெரியும். ஆனா அதுக்கே வந்து நீங்க எல்லாம் கொந்தளிக்கல. நான் சொல்ற சில இந்துக்களை தான் சொல்றேன். உடனே மேடையில ஏறி என்ன பண்றீங்க நீங்க? நம்ம இந்துக்கள் ஒத்துமையா இருக்கணும், முஸ்லிம்கள் மேடையில நாம ஒத்துமையா இருக்கணும், கிறிஸ்தவர்கள் நம்ம ஒத்துமையா இருக்கணும் வந்து பேசுறாங்களே, அதுவும் ஒரு பிரிவினைவாதம் தான். நம்ம பிரதமர் என்ன சொல்லிக்கிறாரு? ஒன்னா இருந்தா பாதுகாப்பா இருப்போம், அததான் வந்து அவர் வந்து சொல்றாரு. தயவு செய்து பிரிவினைவாதத்தை வந்து ஏற்படுத்தாதீங்க. இன்னைக்கு நம்மளாம் ஒன்னா இல்லாததுக்கு காரணம் என்னன்னா வந்து, இன்னைக்கு என் கடவுளை பேசும்போது நீங்களாம் ஒன்னா இருக்கணும், உங்க கடவுளை பேசும்போது நாங்க ஒன்னா இருக்கணும். அப்படி இருந்தாதான் வந்து என்ன ஆகும்னா ஒரு பயம் உருவாகும். தவிர நீங்க சும்மா வந்து அங்கங்க வந்து வேணாம், இருந்தா ஒத்துமையா இருக்கும், ஒரே குரலா கொடுப்போம், யார் தவறு செய்தாலும் தண்டனை வாங்கி தருவோம். ஏன்னா இது நம்ம நாடு இந்தியா. ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். 3 நாளா நிறைய பேர் கால் பண்ணி இந்த தாடிக்கார பேத்தியை பத்தி நீங்க ஒரு வரியாவது போடுங்க, 3 நாளா வந்து இதுல ஒரே வீடியோ மேல வீடியோ வருது, நீங்க ஏன் உங்க கருத்தை தெரிவிக்கலன்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணதால இந்த பதிவை நான் போடுறேன். அதாவது இந்த தாடிக்கார பேத்தி கிட்ட சொல்ற ஒரே விஷயம் தான், ஒரே கருத்து தான். IamSorryAyyappa உள்ள வந்தா என்ன தப்பா அப்படின்னு நீங்க கேட்டீங்க. அந்த வரிகள் தப்பானா தப்பு தான். மேடையில ஏறினா என்ன ஒன்னா பாடணும்னு அர்த்தம் கிடையாது. நான் அந்த தாடிக்கார பேத்திக்கிட்ட கேக்குறேன், ஒரு கணவன் மனைவிக்குள்ள நடக்கிறது வந்து எழுதி கொடுத்துட்டாங்கன்னா அதை அப்படியே நீங்க மேடையில ஏறி பாடிடுவீங்களா? உங்களுக்கு சுயமா அறிவு இல்லை. ஏங்க, வேற மதத்துல இருக்கிறவங்க நீங்க வந்து இங்க வந்து ஐயப்பனை பத்தி வந்து இந்த மாதிரி பாடுறது தவறு இல்லையா? உங்க மதத்துக்குள்ளேயே 1000 பிரிவுகள் இருக்குது, அது உங்களால சேர்க்க முடியுதா? இல்ல அதை சேர்க்கிற மாதிரி ஏதாவது பாட்டு தான் நீங்க மேடையில பாடி இருக்கிறீங்களா? உண்மையாலுமே நீங்க ஐயப்பனை வந்து தரிசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 48 நாள் ஒரு மண்டலம் வந்து நீங்க விரதம் இருங்க, நிச்சயமா அந்த ஐயப்பன் வந்து உங்க கனவுலையாவது வந்து தரிசனம் தருவார்.
இந்த பிரிவினை ஏற்படுத்துற மாதிரி வந்து பாடுறவங்களா இருந்தாலும் சரி, இதை வச்சு அரசியல் பண்றவங்களா இருந்தாலும் சரி, தயவு செய்து மக்கள் புறக்கணிக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கருப்பர் கூட்டம்னு சொல்லி அவங்க மதத்தை சேர்ந்தவரை வந்து அங்கங்கமா வந்து அசிங்கமா எந்த அளவுக்கு பேசுறாங்கன்னு தெரியும். ஆனா அதுக்கே வந்து நீங்க எல்லாம் கொந்தளிக்கல. நான் சொல்ற சில இந்துக்களை தான் சொல்றேன். உடனே மேடையில ஏறி என்ன பண்றீங்க நீங்க? நம்ம இந்துக்கள் ஒத்துமையா இருக்கணும், முஸ்லிம்கள் மேடையில நாம ஒத்துமையா இருக்கணும், கிறிஸ்தவர்கள் நம்ம ஒத்துமையா இருக்கணும் வந்து பேசுறாங்களே, அதுவும் ஒரு பிரிவினைவாதம் தான். நம்ம பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு? ஒன்னா இருந்தா பாதுகாப்பா இருப்போம். அததான் வந்து அவர் வந்து சொல்றாரு. தயவு செய்து பிரிவினைவாதத்தை வந்து ஏற்படுத்தாதீங்க. இன்னைக்கு நம்மளாம் ஒன்னா இல்லாததுக்கு காரணம் என்னன்னா வந்து, இன்னைக்கு என் கடவுளை பேசும்போது நீங்களாம் ஒன்னா இருக்கணும், உங்க கடவுளை பேசும்போது நாங்க ஒன்னா இருக்கணும். அப்படி இருந்தாதான் வந்து என்ன ஆகும்னா ஒரு பயம் உருவாகும். தவிர நீங்க சும்மா வந்து அங்கங்க வந்து வேணாம். இருந்தா ஒத்துமையா இருக்கும், ஒரே குரலா கொடுப்போம், யார் தவறு செய்தாலும் தண்டனை வாங்கி தருவோம். ஏன்னா இது நம்ம நாடு, இந்தியா. ஜெய்ஹிந்த்.